போரஸ் அப்படிங்கிற பெயரை வந்து கிரேக்க நூல்கள் இவர் வந்து அப்படி தான் குறிப்பிடுது. ஆனால் இந்த மன்னரை புருஷோத்தமன் அப்படின்னும் புருவேந்தன் அப்படின்னும் அழைப்பாங்க. ஜீலம் ஆற்றங்கரையில் ஹைடஸ்பேஸ் அப்படிங்கிற இடத்துல அலெக்சாண்டரோட படைகளும் இந்த போரஸோட யானைப்படையும் ஒன்றுக்கொன்று மோதிச்சு. இந்த கிரேக்க நாட்டில் வந்து யானைப்படைகளை வந்து போரில் வந்து அப்போதைக்கு பயன்படுத்தலை. அதனால் இந்த போரஸ் மன்னனோட யானைப்படைகளை பார்த்து இவங்க வந்து ஆரம்பத்தில் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சமாளித்து கடைசியில் இந்த அலெக்சாண்டரோடைய படை வெற்றி பெற்றுட்டாங்க. அப்படி இருந்தாலும் போரஸோடைய வீரத்தை பார்த்து வியந்து போன அலெக்சாண்டர், இந்தப்பா உன்னுடைய நாட்டை வந்து நீ ஆண்டுக்க, அதாவது பஞ்சாப்பை நீ ஆண்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் பஞ்சாபுக்கு.